ஐயா பாக்கியராஜ் சார் அவங்க வந்து தான் என் பொண்ணை வந்து ஒரு ஒம்பது மாதத்தில் ஆசீர்வாதம் பண்ணி அவங்க நல்லா வருவாங்கன்னு சொன்னாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேயே வந்து அவங்க இப்படி வருவாங்க அப்படிங்கிறது இயற்கை எனக்கு கொடுத்துருக்கு. வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஆக்சுவலி நான் இந்த பாட்டு வந்து நான் நான் ஒரு திரைப்பட நடிகர், ஒரு இயக்குனர். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் படம் பண்ணியிருக்கேன். என்னுடைய பிஆர்ஓவாக இருந்தவர், அவருக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பேர் பேர் பெரு துளசி பழனிவேல் சார். ஆமாம், எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு என்னால் தொடர்ந்து பண்ண முடியல, சினிமாக்குள்ளே இது பண்ண முடியல. அதனால் என் பொண்ணை அப்படியே கொண்டு வந்துடலாம்னு பார்த்தேன். அவங்களுக்கு இயற்கையாகவே அது ஒரு அமைஞ்சிருச்சு. உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் என் பொண்ணுக்கு வேணும். நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி நான் இந்த இது வந்து நான் எங்கள் என்னோடய அப்பா வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி தவறிட்டாங்க. அப்பா ஞாபகமாக எழுதின ஒரு பாட்டு, அது என் பொண்ணை வச்சே நான் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாருமே வந்து என் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் இயக்குனர் திரு பாக்யராஜ் சார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் என்னை திருப்பாச்சி திரைப்படத்தின் மூலம் என் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்தி தந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய என் ஆசான் திரு ஐயா பேரரசு அவர்களையும் நான் வணங்கி வரவேற்கின்றேன். இந்த அப்பா மீடியா தயாரித்த எங்கள் அப்பா இந்த வீடியோ சாங் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்தீங்க, அந்த பாப்பாவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துருக்கீங்க. நமது திரையுலகிற்கு ஒரு அற்புதமான ஒரு சுட்டி குழந்தை, ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் கிடச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் காசு பணம் எதுவும் கொடுக்க வேண்டாம், அந்த பாப்பாவுக்கு வாழ்த்துதலை சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நீங்கள் வருகை தந்து சிறப்பு சேர்த்துக்கிற அத்தனை பெரியவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு ஊர் கொடுத்த உயிர் கொடுத்த தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். என்னை சினிமாவிலும் அரசியலும் அறிமுகப்படுத்திய எங்கள் ஆசான் சொக்க தங்கம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும், முக்கியமாக மேடையில் அமர்ந்திருக்கும் இயக்குனர் திரு கே பாக்யராஜ் சார் அவர்களுக்கும், திரு பேரரசு சார் அவர்களுக்கும், மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் எங்களுடைய சக கலைஞர்களுக்கும், மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி, சோசியல் மீடியா உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மூன்றாவது வணக்கம்.
என்னுடைய பேச்சில் நிறைய இருந்தால் எடுத்துக்குங்க, குறை இருந்தால் மன்னிச்சுக்குங்க. சினிமா, மாஸ் மீடியா, இந்த சினிமாவை வச்சு நிறைய ஆட்சிகள் வந்திருக்கு, முக்கியமாக தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு அந்த சினிமா வந்து ஒரு பவர்ஃபுல் மீடியா. அந்த சினிமாவில் நம்மெல்லாம் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பெருமை. ஏன்னா நாங்கள்லாம் வந்து I have finished Adyar film institute D F T direction. Bhagyaraj சாரோட படங்களை எங்களுக்கெல்லாம் போட்டு காட்டி அந்த ஸ்க்ரீன் பிளே அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கற்றுக் கொடுப்பாங்க. சார் படத்தில் நான் வந்து நடிக்கலை, பட் சாரை வந்து நான் வந்து தூரமாக பார்த்து ரசிச்சிருக்கிறேன். ஒரு பெரிய கொடுப்பினை என்னென்னா, நான் ஒரு படம் தயாரித்தேன் ரெண்டாயிரத்தி ஆறில், காதலே என் காதலே அப்படின்னு ஒரு படம் தயாரித்தேன். சார் வந்து அந்த படத்தை வந்து பார்க்க வந்தாங்க. பார்த்து ஃபுல்லாக அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சாரோட பையன் வந்து இதே மாதிரி ஒரு கதையில் சார் நடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு மூணு மணி நேரம் சாரோட வந்து நான் இருந்து அந்த படத்தை பார்த்தேன். பேரரசு சார் சொல்லி ஆகணும், திருப்பாச்சி பேசாம ஊருக்கு வந்தமா போனமா இல்லாம வீணா எங்க ஊரு கோயில் விஷயத்துல தலைவரி எங்க ஆத்தாளுக்கு ஒரு ஆளை வெட்டுறது ஒண்ணுதான், பத்து ஆடை வெட்டுறது ஒண்ணுதான், டேய் புடிச்சு கெட்டுங்கடா அப்படின்னு அந்த வசனம் பேசுனேன். திருப்பாச்சிக்கு அப்புறம் தான் நான் நிறைய படங்கள் நான் நடித்தேன். என்னுடைய முதல் படம் வந்து ரமணா, கேப்டன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றைக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி ஆகிய ஐந்து மொழிகளிலும் ஒரு இரநூத்தி நாற்பத்தி ஏழு படம் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஐம்பத்தி நாலு சீரியல் நடிச்சிருக்கிறேன். பேரரசு சாரோட அந்த திருப்பாச்சிக்கு அப்புறம் தான் நான் நிறைய படங்கள் நடித்தேன். அவருக்கு ஸ்பெஷலாக ஒரு thanks. அப்புறம் எங்களுடைய சக கலைஞர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் முக்கியமாக அப்பா மீடியா ரிஷி சார், இந்த அப்பா மீடியாவில் நான் நிகழ்ச்சி ஒன்று தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன், திரை விமர்சனம். உள்ளது உள்ளபடி, சொன்னது சொன்னபடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறேன். அது யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா சார் கூட எனக்கு கூப்பிட்டு அழகாக வந்து சொன்னார், இல்லைங்க இந்த மாதிரி தாங்க இந்த சினிமா விமர்சனம் பண்ணணும், ஏன்னா நம்மெல்லாம் இந்த தொழிலில் இருக்கிறோம், அது நெகட்டிவாக இருந்தால் கூட அதை வந்து சூசகமாக நாசுக்காக அதை வந்து நீங்கள் வந்து சொல்லணும் அப்படின்லாம் எனக்கு வந்து சார் வந்து சொல்லியிருக்கிறார். ஏன்னா மிக திறமையான ஆள் சார் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடியே படம் பண்ணியிருக்கிறாங்க ரிஷி சார். இந்த பாடல் எங்கள் அப்பா என்னை பார்க்கும்போதே தெரிஞ்சது, விஷுவலாக வந்து மிரட்டியிருந்தாங்க. எல்லாருமே அந்த பாப்பாவை பற்றி சொன்னாங்க. நிச்சயமாக வந்து தமிழ் சினிமாவில் ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் வருங்காலத்தில் ஒரு பெரிய ஹீரோயினாக வருவாங்க. அத்தனை அம்சங்களும் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா நம்மளாலாம் முடியாது, இவ்வளோ படம் நடிச்சிருக்கோம், ஒரு பாடலில் வந்து நம்ம லிப்ஸிங்கெல்லாம் நம்மகிட்டலாம் கொடுத்தா, நான் ஒரு பாட்டு ஒன்று பாடினேன், ஒரு ஒரு ரெண்டு நாளில் நைட்டு அந்த மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர் வந்து ஒரு வழி ஆயிட்டார்.
நமக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டமா இருந்தது அந்த லிப்பை பிடிக்கிறது. ஏன்னா வசனம் பேசிடலாம், ஈஸியாக வசனம் பேசிடலாம், ரியாக்ஷன் கொடுத்துடலாம். அந்த அந்த பாடலுக்கு வந்து அந்த லிப்பு கொடுக்கறது, அந்த டான்ஸ் ஆடுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அது பாக்யராஜ் சாருக்கு நல்லாவே தெரியும், அது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். இந்த வயசுல அவங்க வந்து கரெக்டாக வந்து லிப்ஸிங் கொடுத்து அந்த பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். பாப்பா சல்யூட் பாப்பா, உனக்கு ஆல் the best. அப்புறம் அப்பா, அது சார் சொன்னாங்க அப்பாவுக்கு வந்து டெபியூட் அப்படின்னு. உண்மையிலே வந்து தமிழ்ல ஒரு உன்னதமான ஒரு சொல் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அப்பா தான். அம்மாவோட அன்பு தெரியும் எல்லாருக்குமே, அப்பாவோட தியாகம் தெரியாது.
Thank you, நன்றி. அடுத்ததாக நடி.
அனைவருக்கும் வணக்கம். திரு கே பாக்கியராஜ் சார் அவர்களுக்கு வணக்கம். பேரரசு சார் அவர்களுக்கும் வணக்கம். பத்திரிகையாளர், ஊடக நண்பர்கள் எல்லா பேருக்கும் வணக்கம். எங்கூட மேடையில் அமர்ந்திருக்கும் சக நடிகர்களுக்கும் வணக்கம். இந்த அப்பா மீடியா சார்பில் எங்கள் அப்பா மீடியா எங்கள் அப்பா அந்த சாங் ஆல்பம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. Lakshana Rishi ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தாங்க. அது ரிஷி சார் ரொம்ப அருமையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவு, இசை எல்லாமே நல்லா இருக்குது. அவர் எனக்கு வந்து ஒரு சமீப காலமாக பழக்கமானார். அப்போ எங்கள் சேனலுக்கு நிறைய பேர் பேட்டி எடுக்கிறனாரு. நான் நிறையா நம்ம நடிகர்லாம் வந்து பேட்டி எடுக்கும் மாதிரி கூப்பிட்டேன். எல்லா பேரும் பேட்டி கொடுத்தாங்க. அவங்களாம் எல்லாம் ஆர்வம் பார்த்தாங்க. இந்த Lakshana Rishi மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கப்பா இசை ஆல்பத்தை பார்த்தோம். அதில் பாசம், அப்பா மீடியா, எங்கள் அப்பா ஏசப்பா பற்றி பாடல், பக்தியும் பாசமும் கலந்துருக்கு. இது ஒரு சிறப்பு என்னென்னா, இயேசுவை பற்றி பாட்டு பாடினாங்க. ஒருத்தர் வந்து அகிலாண்டேஸ்வரி வந்து பரிசாக கொடுத்துட்டார். நமக்கு எல்லாம் எம்மதமும் சம்மதம் தான்.
இன்றைக்கி ஒன்று தெரிஞ்சு போச்சு, தமிழ் திரை திரையுலகில் ஒட்டுமொத்த காமெடி நடிகர்களோட கண்ட்ரோலும் நம்ம பிஆர்ஓ கோவிந்தராஜ் கையில் தான் இருக்குது. அவரை பாய்ச்சிக்கிட்டால் அவர் இனிமேல் காமெடி பண்ண எடுக்க முடியாது. நம்ம இந்த வராது வடிவேலு, சந்தானம், சூரி, ஏன்னா அவர் ஹீரோ ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொண்டாந்து உட்கார வச்சிருப்பாரு. கோவிந்தராஜ் சார் பாதி திரையுலகத்தை கையில் வச்சிருக்கீங்க. சரி, இந்த விழாவுக்கு மிக சிறப்பு, சரியான சிறப்பு அப்படிங்கிறது நம்ம இயக்குனர் எங்களுக்கெல்லாம் ஆசான் கே பாக்கியராஜ் சார் அவர் வந்தது. ஆமாம், அவரோட ஆசீர்வாதம் வந்து நம்ம லக்ஷனாவுக்கு அப்பாவோட ஆசீர்வாதம் மாதிரி, ஏசப்போட ஆசீர்வாதம் மாதிரி. பாடல் வந்து பக்தி பாடல். ஆனால் இங்கே நிறைய வெளிப்பட்டது அப்பாவோட பாசம்தான். ஆமாம், ஒரு மனுஷனுக்கு இருக்க வேண்டியது ரெண்டு, முதல்ல பாசம், பக்தி. அது நம்ம இயேசு நினச்சாலும் சரி, அல்லாஹ் நினச்சாலும் சரி, இல்லை சிவன், முருகன், பிள்ளையார் யார் நினச்சாலும் சரி, மனுஷனுக்கு பக்தி வேணும். பக்தி இல்லை, கடவுள் இல்லை அப்படி தாட் வந்தாலே நம்ம நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுவோம். அவ்வளோ. கடவுள் ஒருத்தர் இருக்கார், இருக்கார் இல்லையோ, அவர் இருக்காருன்னு நம்ம நம்ம நினைக்கணும். நம்ம தவறு செஞ்சால் அவர் நம்மளை தண்டிப்பாருங்கிற நினப்பு வரணும். அப்போ தான் ஓரளவு நமக்கு சுய ஒழுக்கம் வரும். நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு எப்போ நினைப்போம்னா, கடவுள் இல்லைன்னு நினைக்க வந்தாலே நம்ம என்ன பண்ணாலும் யாரும் கேட்க முடியாதுங்கிற ஒரு திமிரு வந்துடும். அப்போ சுய ஒழுக்கத்துக்கும் நம்மளை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கும் பக்தி வேணும். அதையும் யா யாராலும் கும்பிடலாம், கடவுள் யாராலும் இருக்கலாம், ஆனால் மனுஷனுக்கு பக்தி இருக்கணும். ஆனால் இந்த பாடல் குழந்தை இப்போ இயேசு நினச்சி பாடும்போது முழுக்க முழுக்க ஒரு பக்தி பாடல். நம்ம கமர்ஷியலாக குத்து பாடலுங்கிறது என்ஜாய் பண்ணுறதுக்கு ஓகே, பக்தி பாடலுங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம வாழ்க்கைக்கு சரியாக போதும் பக்தி பாடல் வேணும். இப்போ நிறையா குறைஞ்சிச்சு. சினிமா ஒரு காலத்தில் நிறையா பக்தி படங்கள் இருந்துச்சு. திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, அன்னை வேளாங்கண்ணி, நிறைய பக்தி படம் வந்துச்சு. இப்போ பக்தி படங்களே அது வரதும் இல்லை, நம்ம நினச்சி பார்க்குறதும் இல்லை. வந்தாங்களா வந்தால் பார்ப்பாங்களா டவுட் வந்துருச்சு. பக்தி படம் வந்தால் வரட்டும் பரவாயில்ல, குடும்ப படம் வராமல் போச்சு. இப்போ இப்போ பாக்கியராஜ் படம்லாம் சார் படம்லாம் மௌன கீதங்கள், அதுலேயே அப்பா பற்றி வந்திருக்கோம். Daddy daddy oh my daddy, அப்பயே பாப்பா அப்பாவோட பெருமையெல்லாம் இருக்கும். எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும். மௌன கீதங்கள் தான் பையனுக்கு அப்பா பிடிக்கும். தூள் நின்று போச்சு, முந்தானை முடிச்சு, அந்த ஏழு நாட்கள் இல்லை. அதெல்லாம் அந்த ஏழு நாட்களில் ஒரு லவ் ஸ்டோரி இருந்தாலும் அந்த அந்த தமிழ்நாட்டு கலாச்சாரம் இல்லை கிளைமேக்ஸ் நிற்கும். இன்றைக்கி கலாச்சாரமாவது பண்பாடாவது கத்திடுறா வெட்டுறா குத்துறா கலாச்சாரம் தான் இப்போ இன்னைக்கு கலாச்சாரத்தை காணோம். ஆமாம், என்னடா இந்த மாதிரி பக்தி பாடலில் பார்க்கும்போது ஒரு இன்னைக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது, ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்குது. எங்கள் அப்பா அப்படிங்கும்போது எல்லாருக்குமே இப்போ இங்கே வந்தோடனே அவங்கவுங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அப்பா ஞாபகம் வந்துருக்கும். அப்போ எனக்கு வரணும்ல, நம்ம உதவி இயக்குனர் இருந்தோம், அப்போ எதுவும் கேட்க முடியாதுங்க. அப்பா டைரக்டர் ஆகிட்டோம், சம்பாதிச்சோம், அப்பாவது கேட்டிருக்கலாம். நான் கேட்பேன், ஏதாவது வேணும் அப்பா இதை வாங்கிட்டு வர மாட்டேன். இது வரைக்கும் அவர் எதுவுமே ஒன்று வேணாம் ஒன்று வேணாம்னு சொன்னார். அவர் என்கிட்ட ஒரு விட ஒன்றே ஒன்று கேட்டார். என்னென்னா ஒரு புக்கு கேட்டார் என்கிட்ட. இங்கெல்லாம் கிடைக்கலப்பா, இங்கே இருந்து வாங்கிட்டு வா அப்படின்னாரு. அதுதான் ஃபஸ்ட் விஷயம் அவர்கிட்ட கேட்டது. அது என்ன புக்குனா, பாக்கிய வாரதில்லை பாக்கியராசர் வந்து இந்த கேள்வி பதில்னு ஒரு பகுதி இருக்கும். அது பல தொகுப்பு வந்துச்சு. அந்த தொகுப்பு எல்லாத்தையும் வாங்கிட்டு சொன்னார். அது ஒன்று தான் எங்கள் அப்பா என்கிட்ட கேட்டது. அது சார் சாருக்கான்னு சொல்ல, சார் தனியாக அதை சொல்லியிருக்கேன் நான். எனக்கு தெரிஞ்சு அவங்ககிட்ட கேட்டது இது ஒன்று தான். அப்போ பாக்கியராசர் மூலியமாக எங்கள் அப்பாவுக்கு நான் பண்ண பெரிய கடமை அந்த வாங்க புக்கை வாங்கி கொடுத்தது தான். அப்புறம் நான் உதவி இயக்குனராக ட்ரை பண்ணி எங்கள் குருநாதர் ராமநாத் சார்கிட்ட சேர்ந்துட்டேன். அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து அந்த படத்துக்கு முதல்ல ஒரு சம்பளம் கொடுத்தாங்க. சம்பளம் சம்பளம் வாங்கணுன்னா அதை செலவு பண்ணாமல் நேரம் கொண்டு எங்கள் அப்பாட்ட அந்த பணத்தை கொடுத்தேன்.
வாங்கிட்டார். வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த தடவை போகும்போது அந்த பணத்துக்கு ஒரு மோதிரத்தை வாங்கி அவர் கையில் போட்டுக்கிட்டார். அந்த பணம் தங்க மோதிரம் வாங்க முடியாது, அது வெள்ளி மோதிரம் வாங்க முடியுமா? அதனால் ஒரு வெள்ளி மோதிரத்தை வாங்கி என் பையன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சம்பாதிச்சு கொடுத்த பணம் அப்படி அது ஞாபகமாக வெள்ளி மோதிரத்தை போட்டார். இது நடந்து இருபது இருபது நிமிஷம் இருக்கும். இன்றைக்கி எங்கள் அப்பாக்கள் இந்த மோதிரம் இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆப்ரேஷன், காலில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகி ஆப்ரேஷனாக அட்மிட் போட்டோம். இப்போ ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டி போனோம், எல்லாம் வந்துட்டாங்க, டாக்டர் வந்துட்டாங்க, நர்ஸ்லாம் வந்துட்டாங்க. அந்த ஆப்ரேஷன் அந்த காஸ்டியூம்லாம் போட்டாச்சு. இப்போ அவங்க நகை பொறுத்த அதெல்லாம் வாட்ச் எல்லாத்தையும் கழட்டிருங்க. அவர்கிட்ட வாட்சில் ஒன்றும் இல்லை, ஒரு உத்திராட்ச போட்டு தொங்கிச்சுக்கலாம். அதை அந்த கயத்தை கழட்டினாங்க. அதுக்கப்புறம் அவர் கையில் இருந்தது இந்த வெள்ளி மோதிரம் தான். அதை அவரே கழட்டி என்கிட்ட கொடுக்குறாரு, பத்திரமா வச்சுருப்பா, வந்து வாங்கிக்கிறேன்ட்டு. அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் தேட்டருக்கு உள்ளே போனதுக்கப்புறம் உள்ள ஆப்ரேஷன் நடக்குது. அந்த வெள்ளி மோதிரத்தை பாட்டினா பார்த்தோன்னே நம்மளுக்கு கொஞ்சம் கண் கலங்கிச்சு. நம்ம எப்போ கொடுத்தது இன்னும் அது ஒரு ஞாபகமாக இன்றைக்கும் அதை போட்டிருக்காருங்கிறது. அப்போ நம்ம அவர் மேலே வச்ச பாசத்தை விட அவர் மேலே நம்ம வச்ச என் மேலே வச்ச பாசம் தான் அதை தெரிஞ்சுது. நான் சின்ன வயசு பெற்று அது அழகாக ஒரு ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்டாக உருவாக்கியிருக்காப்புல. இந்த பாடலில் எல்லாம் சொன்னாங்க இந்த லிப்ஸிங்கிட்டு, அது மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட்லேயே இதை திணறுவாங்க. குழந்தை நல்லா லிப்ஸிங்கு நல்லா அந்த அந்த ஃபீல் எல்லாம் குழந்தை கொடுத்துருந்தது. பேபி ஆர்டிஸ்ட்டாக அப்போது பேபி இந்த குட்டி பத்மினி பயங்கர ஃபேமஸ்ஸு. அப்புறம் பேபி ஸ்ரீ ஸ்ரீதேவி அவங்க ஃபஸ்ட்டு பேபியாக நடித்தாங்க. அப்புறம் தமிழில் நம்பர் ஒன் ஆகி, தெலுங்கில் நம்பர் ஒன் ஆகி, ஹிந்திலேயே நம்பர் ஒன் ஆகிட்டாங்க. அப்புறம் நடிகை மீனா அவர்கள், அவரும் பேபி ஆர்டிஸ்ட் தான். பேபி ஷாலினி அவங்க அப்புறம் ஹீரோயின் ஆகி அஜித்துக்கு ஒய்ஃப் ஆகிட்டாங்க. பேபி இந்திரா, பேபி ஷாம்லி, நிறைய ஆர்டிஸ்டில் பேர் வாங்கினவங்க இருக்காங்க. நம்ம பேபி லக்ஷனாவும் ஒரு ஸ்ரீதேவி மாதிரி, ஒரு மீனா மாதிரி, ஒரு ஷாலினி மாதிரி பெரிய ஒரு நடிகையாக உருவாகணும். எப்போவுமே அப்பாவோட கனவுகள் இல்லை அப்பாவோட லட்சியம் வந்து எங்கேயா மிஸ் ஆச்சுன்னா அந்த லட்சியத்தை தன் பிள்ளைகள் மூலமாக நிறைவேற்ற பார்ப்பாங்க. தான் நிறைவேற்ற முடியாத லட்சியம் பிள்ளைகள் வெற்றி அடைந்தால் தானே வெற்றி அடைஞ்ச மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதான் அப்பா நம்ம வெற்றி அடையணும்னு தோல்வி நினைக்க மாட்டாங்க. நம்ம பிள்ளை சாதிச்சிட்டான்னா அது தன்னோட வெற்றியாக நினைப்பாங்க. ரிஷி சார் வந்து லக்ஷனாவோட வெற்றியாக அவரோட வெற்றியாக கண்டிப்பாக நினைப்பார். படத்தோட இசை இசையமைப்பாளர் சந்தோஷ் சாய், அதுதான் படத்தோட இசையமைப்பாளர் சந்தோஷ் சாய் அவர்கள். நல்ல ஒரு பக்தி பாடல்னா கூட அது ரொம்ப சிலதான் பக்தி பாடல் ரொம்ப இதாக இருக்கும். அழகாக ஒரு ரசிக்கிற மாதிரி ஒரு ஜனரஞ்சகமாக ஒரு ஃபீல் வர மாதிரி இசையமைச்சிருக்காப்புல. சந்தோஷ் சாய் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் மிகப்பெரிய மியூசிக் டைரக்டராக உருவாகணும்.